நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, முயல் வளர்ப்பதன் மூலம் அதிக லாபத்தை வந்து ஈட்டலான்னு சொல்லியிருக்காங்க. முயல் பண்ணை வந்து நம்ம எப்படி அமைக்கணும், முயல் பண்ணை அமைக்கணும்னா எந்த மாதிரிப்பட்ட முயல்கள் வந்து நம்ம தேவைப்படும் அப்படிங்கிற டீட்டெயில் வந்து நம்ம கிளியராக பார்க்கலாங்க. முயல் பண்ணையை வந்து அமைக்கிறதுக்கு முன்னாடியே வந்து முயல்களை வந்து நம்ம எப்படி பராமரிக்கணும், எந்த மாதிரிப்பட்ட கூடுகள் கட்டி அதை வளர்க்கணும் அப்படின்னு உள்ள முறைகளை வந்து நம்ம தெரிஞ்ச பிறகே வந்து முயல் பண்ணையை வந்து ஸ்டார்ட் பண்ணணுங்க. பொதுவாக வந்து 10 முயல்களை தாங்க ஒரு யூனிட்டுன்னு சொல்லுவாங்க. ஒரு யூனிட்டில் வந்து 10 முயல்களை வந்து இருக்குன்னு வந்து அவங்க கண்டிப்பாக வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் முயல்கள் வந்து மாதத்துக்கு 200 முதல் 230 குட்டிகள் வரைக்குமே வந்து நம்ம தற்போதைக்கு வந்து பண்ணை வச்சோன்னா நம்ம சேல்ஸ் பண்ணி நம்ம அதுக்கு லாபத்தை வந்து ஈட்டலாங்க. அதுக்கு வந்து 200லேருந்து 230 வரைக்கும் முயல் குட்டிகளை வந்து லாபம் ஈட்டணும்னா கிட்டத்தட்ட வந்து நமக்கு 90 முதல் 100 வரைக்கும் முயல்கள் வச்சுருக்கணுங்க. அதில் வந்து 70 பக்கத்தில் வந்து நீங்கள் பெண் முயல்களும், 20 பக்கத்தில் வந்து 20, 25 முதல் 30 வரைக்கும் வந்து உங்களை ஆண் முயல்களை நீங்கள் கண்டிப்பாக வச்சுருந்தீங்கன்னா நம்ம லாபம் வந்து மாதத்துக்கு வந்து 25,000 பக்கத்தில் வந்து ஈட்டலாங்க. பண்ணை அமைக்கும் முறையை வந்து நான் சொல்கிறேன் பாருங்கள். முயல் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிகமான வெப்பத்தை வந்து தாங்காதுங்க. வெப்பம் வந்து அதிகமாக இருந்ததுன்னா அதுக்கு வந்து மூக்கு வழியாக வந்து வெள்ளங்கள் வந்து ஒழுக தொடங்கி பின்னர் வந்து அது ஸ்பீடாகவே வந்து அதுக்கு தாக்கு பிடிக்க முடியாமல் இரைப்பு நோய்கள் வந்து உடனே இறந்துருங்க. அதனால வந்து வெப்பத்தை வந்து தாக்கு பிடிச்சோன்னா மெயினாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓலை கொட்டையை வந்து அமைக்க மாதிரிப்பட்ட ஒரு கான்செப்டில் தாங்க அதோட இதை வந்து நீங்கள் அமைக்கணும். ஓலை கொட்டையில் வந்து அடித்தளத்தில் வந்து மண் தளமாக இருந்துச்சுன்னா ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது வேறு ஏதாவது ஸ்கின்ல வந்து உங்களுக்கு புண் சம்மந்தப்பட்ட நோய்கள் வந்து நம்ம தடுக்கலாங்க. 10 அடி அகலம் 10 அடி நீளத்தில் வந்து உள்ளே வந்து நீங்கள் மொத்தமாக சேர்த்து ஓலை கொட்டாயை வந்து நீங்கள் அமைச்சு உங்களுக்கு இரும்பு கம்பியில் வந்து கூண்டு வந்து எப்படி அமைக்கணும்னா கீழே வந்து நீங்கள் 4 சைடு வந்து கம்பி மூலம் வந்து தூண்கள் வந்து நாட்டப்பட்டு 2 அடி நீளம் 2 அடி அகலத்துக்கு வந்து இரும்பு கூண்டு வந்து நீங்கள் வலை மூலம் வந்து பின்னப்பட்ட நூல் வந்து நீங்கள் வந்து அமைச்சிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 கூடு அந்த மாதிரிப்பட்ட இதில் வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் வந்து நீங்கள் 10 கூண்டு வரைக்கும் நீங்கள் வந்து பிரித்து வைக்கிற மாதிரிப்பட்ட இதில் வந்து நீங்கள் வந்து அமைச்சிட்டினாலே போதுங்க. அதில் வந்து 4 இதாக வந்து பிரிக்கணுங்க. அதாவது தாய் முயலை வந்து தனியாக, தந்தை முயல்களை வந்து தனியாக, குட்டிகளை வந்து தனியாக, விற்பனை நிலையத்துக்கு வந்து நம்ம கொடுக்க போகிற முயல்களை வந்து தனியாக வந்து 4 இதாக வந்து நம்ம பிரித்து வச்சுருக்கணுங்க. குட்டிகளை ஈன்ற அந்த குட்டிகளுக்கு வந்து காலை மற்றும் மாலை அந்த 2 நேரம் வந்து நம்ம வந்து பால்கள் வந்து கொடுக்குற மாதிரி வந்து கொடுக்கறதுக்கு விட்டால் போதுங்க. முயலோட பாலின் அதிக புரதம் இருக்கிறனால வந்து செரிப்பதற்கு வந்து தாமதமாக இருக்கிறனால வந்து 24 மணி நேரத்துக்கு வந்து 2 தடவை கொடுத்தா போதும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு கொடுக்கப்படுற உணவு நீங்கள் பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணிக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சோயா குருணை, முயல் குச்சி புண்ணாக்கு, அவல் குருணை இந்த மாதிரிப்பட்ட அடர்த்தி தீவனம் வந்து நீங்கள் 2 லிட்டர் தண்ணீருக்கு வந்து ஊற போட்டு கொடுத்தீங்கன்னா அது ரொம்பவே வந்து ஹெல்த்தியாக வளருங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அதாவது வளர்ந்த இதுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா 8 கிராம் 80 கிராம் வரைக்கும் கொடுக்கலாம். சின்ன முயல்களுக்கு வந்து 50 கிராம் வரைக்கும் கொடுக்கலான்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் ஈவினிங் நீங்கள் பார்த்தீங்கன்னா அசோலா, வேலி மசாலா, முயல் மசாலா, முட்டைக்கோசு, காலிஃப்ளவர் இலை இந்த மாதிரிப்பட்ட இலைகள் வந்து கொடுக்கலான்னு சொல்லியிருக்காங்க. அதுவுமே வந்து 300 கிராம்லேருந்து தொடங்கி உங்களுக்கு 400 கிராம் வரைக்கும் பெரிய முயலுக்கும், சிறிய முயல்களுக்கும் 100 கிராம்லேருந்து 150 கிராம் வரைக்கும் விகிதம் வச்சு கொடுக்கலான்னு சொல்லியிருக்காங்க. பெண் முயல் பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து பருவத்துக்கு வரணும்னா 6 மாதங்கள் ஆகும். ஆண் முயல் வந்து பருவத்துக்கு வரணும்னா 8 மாதங்கள் ஆகும்னு வந்து கூறியிருக்காங்க. ஆண் முயலுடன் வந்து பெண் முயலை வந்து இணை சேர்க்கிறதுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா 5 மாதத்திலிருந்தே சேர்க்கலான்னு சொல்லியிருக்காங்க. 2 நாட்கள் தாங்க இணை சேர வந்து கூடுதல் வந்து அதுக்கு வந்து அடைக்கலம் வந்து கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பின்னர் வந்து ஆண் முயலை வந்து தனியாக வந்து பிரித்து வைக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. குட்டி போடுவதற்கு 2 நாட்கள் முன்னரே வந்து பெண் முயல் வந்து தன்னோட முடிகளை வந்து உதிர்த்தி அது அதோட அந்த முடியை வந்து அது வந்து கிள்ளி எடுக்கும்போது நமக்கே முடிவு பண்ணிடலாம் அது வந்து குட்டிகள் வந்து ஈடப்போகுது அப்படின்னு வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். கிட்டத்தட்ட அது சேர்ந்துடுச்சுன்னா 29லேருந்து 30 நாட்களில் வந்து அதை வந்து குட்டியை வந்து போட்டிருந்தாங்க நம்ம சொல்லியிருக்காங்க. 8 முதல் 12 குட்டி வரைக்குமே வந்து கண்டிப்பாக வந்து முயல்கள் வந்து போடுந்தாங்க. குட்டிகள் வந்து பிறக்கும்போது ஒரு முடியுமே வந்து இருக்காதுங்க. கிட்டத்தட்ட எலிகள் மாதிரியே தாங்க இருக்கும். அந்த குட்டிகள் வந்து 12 நாட்கள் கழித்து தாங்க கண்ணே வந்து விழிக்கும். கிட்டத்தட்ட 22 நாட்கள் வரைக்குமே வந்து முயல்களுக்கு வந்து நீங்கள் குட்டிகளுக்கு வந்து பால் கொடுத்தீங்கன்னா அது வந்து ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம வந்து இறைச்சிக்காக தான் விற்கிறோம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி 30 நாள் வரைக்கும் வந்து பால்களை கொடுக்கலான்னு சொல்லியிருக்காங்க. 45 நாட்களுக்கு பிறகு தாய் முயலிடம் இருந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து நீங்கள் மொத்தமாக பிரித்து அதை வந்து பின்னர் வந்து நம்ம இன சேர்க்கை சேர்க்கிறதுக்கு மீண்டும் வந்து ஆண் முயலை கூட வந்து இணை சேர விடலான்னு சொல்லியிருக்காங்க. முயல்கள் வந்து பிறந்த உடனே ஆண் பெண் வந்து நம்ம எப்போ கண்டுபிடிக்கிறது நீங்கள் பார்த்தீங்கன்னா அதற்கான டைம் வந்து 4 முதல் 5 மாதங்கள் வந்து கிட்டத்தட்ட ஆகியிருந்தாங்க நம்ம சொல்லியிருக்காங்க. குறைஞ்சபட்சம் வந்து 4 மாத காலத்தில் தாங்க முயல் வந்து ஆணா பெண்ணான்னு வந்து நம்ம குறிப்பிட்டு வந்து கண்டுபிடிக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. பெண்ணு கூட வந்து நம்ம ஸ்பீடாக கண்டுபிடிக்கலாம். ஆண் வந்து கன்ஃபார்ம் பண்ணணும்னா அதோட விதை வந்து வரணும்னா 4 மாத காலம் வந்து ஆகும்னு சொல்லியிருக்காங்க. முயல்களை வந்து இறைச்சிக்கு வந்து நீங்கள் விற்பனை செய்கிறதுக்கு ஆசைப்பட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 4 முதல் 5 மாத கேப்பில் வந்து நீங்கள் வந்து விற்றீங்கன்னா அது நல்ல எடைகள் வந்து போடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பார்த்த முறைகள் தாங்க முயல் வளர்ப்பு முறைகள்.